தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் அடையாளத்தை, ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நிறைவாய் கொடுக்க விரும்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் வல்லமையை, அழைப்பின் மாட்சியை, அழைப்பின் ஆசீர்வாதத்தை நாங்கள் உணர செய்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. ஜூலை மாதத்தின் முதல் நாளிலே எங்கள் வாழ்வும் குடும்பமும் உம்மை சார்ந்திருக்க செய்தீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பின் பிரசன்னத்திலே வளர வாழ செய்தீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்பினீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை உம்முடைய அன்பின் ஆளுகைக்குள்ளாய் நிலைத்திருக்க செய்தீரே, நன்றி. இந்த மாதம் முழுவதும் தெய்வம் எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை வழி நடத்துவீர் என்கிற விசுவாசத்தோடு, மன நிறைவோடு, மன நிம்மதியோடு நாங்கள் வாழ உற்சாகம் தந்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஆசிர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் கனவுகள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். மன நிறைவு அடைந்தவர்களாக, மன நிம்மதி பெற்றவர்களாக நாங்கள் இரவை கழிக்க எங்களோடு தங்கி இருங்க. காவல் தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக, பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. கவலைகளை, வேதனைகளை, பாரங்களை, சுமைகளை இந்த இரவிலே நாங்கள் மறந்து நிம்மதியாய் உறங்க பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.